Friends, welcome to Kanchana's craft and blogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சுரைக்காய் வச்சு ஒரு பொரியல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து மிக்ஸி ஜாரில் உடச்சக்கடல ரெண்டு ஸ்பூன், ஒரு ஆறு பல் பூண்டு, நாலு வரமிளகாய், இதை வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்க போகிறோம். அரைச்சி எடுத்து வச்சுருங்க. இதோ இந்த இந்த மாதிரி இருக்கணும். இதை வந்து ரொம்ப பொடியாக அரைக்கக்கூடாது. இப்போ வந்து ஒரு பேனில் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு கடுகு கடுகு உளுந்து இதை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதும் கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு செவந்து வந்த உடனே வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது அதை சேர்த்துக்கோங்க. பொரிஞ்சிடுச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து நான் ஒரு பெரிய சுரைக்காய் வந்து கட் பண்ணி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். தோல் நல்லா சீவிட்டு பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கோங்க. சுரைக்காய்க்கு வந்து நம்ம தண்ணியே விட வேண்டாம். அதிலே தண்ணி ஈரப்பதம் இருக்கிறதுனால வேகும்போது தண்ணி அதிலே வரும். அதனால் நம்ம வந்து இது கூட தண்ணி சேர்க்கவே வேண்டாம். நல்லா வதக்கிட்டு நம்ம மூடி போட்டு வச்சுருவோம். இந்த டைமில் ஒரு சிலர் வந்து மஞ்சத்தூள் சேர்ப்பாங்க. நான் மஞ்சத்தூள் சேர்க்கல. வேணுன்றவங்க மஞ்சள் மஞ்சள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. நம்ம வந்து லிட் போட்டு மூடி வச்சிடுறோம். மூடி வச்சுட்டு அதிலே வெந்துடும். பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள். அந்த ஈரப்பதம் இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். சுரைக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த அந்த மசாலாவை சேர்க்க போகிறோம். நல்லா வெந்துடுச்சு. நம்ம ஜாரில் வச்சுருக்க மசாலாவை ஆட் பண்ணி கிளறி விடணும்.
சுரக்காயே ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஆனால் இந்த சம்மர் டைமில் வந்து நம்ம சுரக்காய் வந்து சேர்த்துக்கிட்டா, நீர்க்காய்கள்லாம் சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லதாக இருக்கும். சுரக்காய், பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய்லாம் ரொம்ப நல்லது உடம்புக்கு. நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கோங்க. காரம் எல்லாமே நம்ம வந்து இதில் தான் இருக்குது. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை கலந்துட்டு நம்ம ரொம்ப நேரம் வந்து ஹீட்டில் வைக்க வேணாம். லைட் லைட்டாக வந்து வச்சா போதும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் துருவின தேங்காய் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தேங்காய் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்து கிளறி விட்டுருங்க. அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக நம்ம கொஞ்ச நேரம் மூடி வைக்கிறோம். பாருங்கள், இப்போ வந்து நல்லா வெந்துடுச்சு. எல்லா பச்சை வாசனையும் போயிடும். தேங்காவும் நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து நமக்கு வந்து சுரக் சுரக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா காஞ்சனாஸ் கிராஃப்ட் அண்ட் வ்ளாக்ஸை லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம். Thank you.